எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தமிழ்நாட்டில் அவர்கள் சந்தித்த ஒரு தேர்தலை கூட அதிமுக வென்றதில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய தலைவர் தலைமையில் சந்தித்த ஒரு தேர்தலில் கூட தோற்றதில்லை. பீகார் காத்துன்னு பிரதமர் சொல்றார். ஒரு வரியில முடிக்கிறேன். ஒரு பக்கம் வளர்ச்சியை பூஸ்ட் பண்ணியிருக்கிறோம், அதுதான் அந்த 11.69 அப்படிங்கிற வளர்ச்சி. இது எங்கிருந்து வருது? திராவிட முன்னேற்ற கழக அரசு 2011ஆம் ஆண்டு விட்டுட்டு போகும் பொழுது தமிழ்நாட்டினுடைய உச்சகட்ட வளர்ச்சி 13.12%. அந்த இடத்திலிருந்து அதிமுக மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டுட்டு போகும் பொழுது 2016 16-17 38,307 பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டில். இதையும் ஒன்றிய அரசினுடைய புள்ளி விவரங்கள் தான் சொல்லுது. அது 37,589 சரிந்தது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில். குஷி நகருக்கும் கோரக்பூருக்கும் உத்தரப்பிரதேச 2 ஏர்போர்ட் எவ்வளவு டிஸ்டன்ஸ்னு கேட்டால் 51 கிலோமீட்டர். அந்த நெருக்கடியை தாண்டி இதை சாதித்திருக்கிறோம். இவ்வளவு விடுங்க சார், ரயில்வே ஸ்டேஷன் கட்டணும்னு நிதி கேட்டோம்னா உங்க நிதியில கட்டிக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. கிளாம்பாக்கத்தில் தமிழ்நாடு அரசினுடைய நிதியில் ரயில்வே நிலையம் கட்டப்பட்டு இருக்குது. உலகத்தில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயாவது எந்த இடத்துலயாவது இந்த கொடுமை நடந்திருக்குமா? 100 நாள் வேலை திட்டத்துக்கு நிதி கிடையாது, கல்வி நிதி கிடையாது, மெட்ரோவுக்கு நிதி கிடையாது, ஈரப்பதத்தை உயர்த்தி கேட்டினா அதுவும் கிடையாது, எதுவுமே இல்லை. எல்லா வகையான நெருக்கடியை மீறி, ஒன்றிய மோடி அரசினுடைய காழ்ப்புணர்ச்சியை மீறி தமிழ்நாடு இவ்வளவு பெரிய சாதனைகளை செய்திருக்கிறது. ஏற்கனவே நம்ம அக்காவும் அண்ணன் Kalyanasundaram அவர்களும் வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு விரிவான பதிலை போன சுற்றுலா கொடுத்தோம். அதில் அண்ணன் கேட்கும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க, என்ன செஞ்சுருக்கீங்கிறத சொல்லவே மாட்டீங்க அப்படின்னாங்க. அடிப்படையில் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு சமூக நலத்திட்டங்களாகவும் உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்களாகவும் அதை பல்வேறு வகையில் செயல்படுத்திகிட்டு இருக்கோம். அதை இண்டிகேட்டராகவும் பல புள்ளி விவரங்கள் அதற்கு நமக்கு சாட்சியாக இருக்குது. உதாரணத்துக்கு இன்றைக்கி வைடாக எல்லாருக்கும் தெரிஞ்ச திட்டங்கள் பொதுவாக அப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னா, தாலிக்கு தங்கம் திட்டம் அப்படின்னுட்டு அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு திட்டம் செயல்பாட்டில் இருந்தது. அந்த திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறுத்திடுச்சுங்கிற குற்றச்சாட்டை அவர்கள் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்றத்தில் 18/3/2025 நடந்த விவாதத்தில் வெளிப்படையாக தமிழ்நாடு அரசு சார்பில் வைக்கப்பட்டு அதிமுக சார்பில் அதுக்கு எந்த கிளைமும் வைக்கப்படாத ஒரு தகவலை சொல்கிறேன். 2018க்கு பிறகு 3,59,455 அப்ளிகேஷன் தாலிக்கு தங்கம் திட்டத்தில் பெண்டிங். அதாவது 2018ஆம் ஆண்டே தாலிக்கு தங்கம் திட்டம் நிறுத்தப்பட்டது, நிறுத்தியது அதிமுக அரசு. அதே போல மின் இணைப்பு, விவசாயிகளுக்கான இலவச மின்சார திட்டத்தில் மின் இணைப்பு 2021 மார்ச் 31 கணக்குப்படி, இதுவும் சட்டமன்றத்தில் வைக்கப்பட்ட தரவு தான், 4,52,777 மின் இணைப்பு, அதுக்கான அப்ளிகேஷன் பெண்டிங். அதாவது 2021 மார்ச் படி 4.5 லட்சம் பேருக்கு இவங்க வந்து மின்சார இணைப்பு, இலவச மின்சார இணைப்பை கொடுக்காமல் தான் இருந்தார்கள். மடிக்கணினி திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறுத்திடுச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அதிமுக தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் மீண்டும் வைக்கப்பட்ட புள்ளிகளின் அடிப்படையில், சிஏஜி ஆடிட் அடிப்படையில் 2020ஆம் ஆண்டுக்கு பிறகு, இன்னும் சொல்ல போனால் 19 தான் கடைசியாக மடிக்கணினி கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு மடிக்கணினி கொடுக்கப்படவில்லை. இந்த அரசு வந்த பிறகுதான் தற்போது மடிக்கணினிக்கு டெண்டர் விட்டிருக்கிறது. அடுத்த 2026ஆம் ஆண்டு தொடக்கத்தில் அதற்கான திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு வந்திருக்கு.
4.5 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க குற்றச்சாட்டு.
இல்லை, அவங்க நிறுத்தினாங்க, நிறுத்தினதை நாங்கள் திருப்பி தொடங்கியிருக்கிறோம். அதுதான் அடிப்படை செய்தி.
4.5 வருஷத்துக்கு அப்புறம்.
இல்லை, ஆமாம், நிச்சயமா. அது என்னன்னா 2 ஆண்டுக்கு சேர்த்து கொடுக்க போகிறோம்.
ஆ.
அதாவது 5 ஆண்டுகள் இருந்ததை நிறுத்திட்டு போயிட்டாங்க, ஜீரோ பண்ணிட்டாங்க. ஜீரோ பண்ணதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிதி நிலைமை சீரான பிறகு இன்னைக்கு கொடுக்கறதுக்கான முயற்சியில் நாங்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் அதனுடைய அடிப்படை செய்தி.
ம்.
அடுத்தது இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா, சைக்கிள் திட்டமே வந்து கடைசி ஓராண்டு 2 ஆண்டுகளுக்கு அவர்கள் கொடுக்காமல் தான் போனாங்க. 2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பிறகு தான் ரெட்ராஸ்பெக்டிவா, அதாவது விடுபட்ட மாணவர்களுக்கும் வெளியில போன மாணவர்களுக்கும், அவங்க கல்லூரிக்கே போயிட்டாங்க, அந்த மாணவர்களையும் அழைத்து சைக்கிள் திட்டத்தை கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இந்த அரசு வந்த பிறகு என்ன பண்ணியிருக்கிறது? ஒரு பக்கம் வளர்ச்சியை பூஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதுதான் அந்த 11.69 அப்படிங்கிற வளர்ச்சி. இது எங்கேருந்து வருது? திராவிட முன்னேற்ற கழக அரசு 2011ஆம் ஆண்டு விட்டுட்டு போகும்பொழுது தமிழ்நாட்டினுடைய உச்சகட்ட வளர்ச்சி 13.12%. அந்த இடத்திலிருந்து அதிமுக மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டுட்டு போகும் பொழுது 0.07%. உடனே அது கோவிட்னு காரணம் சொல்லுவாங்க. கோவிடுக்கு முந்தைய ஆண்டே அது 3.25 சரிந்தது. சரிந்த வளர்ச்சியை இன்னைக்கு திரும்பி 11.19 என்கிற அளவிற்கு உயர்த்தி காட்டியிருக்கிறோம். சரி, இந்த குரோத் இருக்குல்ல, இதை வந்து பப்ளிக் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்போமா? ஏன்னா அண்ணன் சொல்லுவாங்க, பொதுவான Kalyanasundaram அண்ணன், பொதுவான வளர்ச்சி இது, இண்டிவிஜுவல்கிட்ட என்ன குரோத் இருக்கு அப்படின்ட்டு. அந்த இண்டிவிஜுவல் குரோத்தை பூஸ்ட் பண்றதுக்காகத்தான் பல்வேறு சமூக நல திட்டங்களில் இந்த அரசு முதலீடு செய்திருக்கிறது. உதாரணத்துக்கு மகளிர் உரிமை தொகை 1,15,00,000 பேருக்கு, இன்னொரு 35 லட்சம் பேர் அப்ளிகேஷன் ப்ராசஸ்ல இருக்கிறது. அதே போல விடியல் பயணம்ங்கிற பேர்ல 730 கோடி பயணம் 4 ஆண்டுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. 900 ரூபாய் ஒவ்வொரு மாதமும் பெண்கள் சேமிக்கிறார்கள். காலை உணவு திட்டத்தில் 20 லட்சம் மாணவர்கள் பயன்பெறுகிறார்கள். அதனுடைய அவுட்கம் 9.2% அட்டண்டன்ஸ் அதிகமாக இருக்கிறது. புதுமை பெண் திட்டத்தில் 4,83,000 மாணவர்கள் பெண்கள் பயனடைகிறார்கள். 34% கல்லூரி என்ரோல்மெண்ட் பெண்களுக்கு அதிகமாக இருக்கிறது. தமிழ் புதல்வன் திட்டத்தில் 3,80,000 பேர் பயனடைகிறார்கள். 7% மாணவர்களுடைய என்ரோல்மெண்ட் அதிகமாக இருக்கிறது. மக்களை தேடி மருத்துவத்தில் 2 கோடி, முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தில் 21 லட்சம் பயனாளர்கள், இன்னுயிர் காப்போம்ல 3 லட்சம் பயனாளர்கள். இன்னும் ஒரு படி மேலே போனால் பயிர்க்கடன் தள்ளுபடி மூலமாக 16.5 லட்சம் உழவர்களுக்கான கடன் தள்ளுபடி, நகை கடன் தள்ளுபடியில் 11.83 லட்சம் பேருக்கு தள்ளுபடி, சுய உதவி குழு 10 லட்சம் பேர் பயனடைகிற வகையில் 1,01,897 சுய உதவி குழுக்களில் கடன் தள்ளுபடி. இவ்வளவு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறோம். அதிமுக ஆட்சி காலத்தில் தொழில்துறை பற்றி மீண்டும் மீண்டும் பேசிட்டு இருக்கிறாங்க. 2011ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு விட்டுட்டு போகும் பொழுது 5 ஆண்டுகளில் உருவான தொழில் வளர்ச்சிங்கிறது 2006 to 11 23,476 இண்டஸ்ட்ரியிலிருந்து 36,494 இண்டஸ்ட்ரின்னு வளர்த்து காட்டணும். அதை ஒரு அந்த 36,000 46,000 ஆக்கியிருக்கணும்ல. ஆனால் 2021 அதிமுக ஆட்சி விட்டுட்டு போகும்பொழுது வெறும் 39,420 தான்.
ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகளில் 2023 அதை 40,200 உயர்த்தி காட்டின அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. பள்ளிக்கூடங்களுடைய எண்ணிக்கை எடுத்துட்டோம்னா 2016 திமுக அரசெல்லாம் கூட விட்டுருவோம். 2016 16-17 38,307 பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டில். இதையும் ஒன்றிய அரசினுடைய புள்ளி விவரங்கள் தான் சொல்லுது. அது 37,589 சரிந்தது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில். இன்னைக்கு திருப்பி 3 ஆண்டுகளை ரீபூஸ்ட் பண்ணி 2023 37,672 உயர்த்தி இருக்கிறோம்.
அதனால் அதனால்
அதனால் வெறும் சாதனைகளை சொல்லாமல் இந்த அரசு இல்லை, செய்த சாதனைகள் மக்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இது எல்லாம் எந்த நெருக்கடியில் செய்திருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒரு ரூபா கொடுத்தா 29 பைசா தான் வருது. உதவி மானியம் 5% 2.5% குறைஞ்சிடுச்சு. பேரிடர் நிதி கேட்டால் இல்லை, பட்ஜெட் ஒதுக்கீடு தமிழ்நாட்டுக்கு கிடையவே கிடையாது. ஏர்போர்ட் ஓசூர் கொடுங்கன்னு கேட்டால் பெங்களூரில் ஏர்போர்ட் இருக்குது, உங்களுக்கு கிடையாதுங்கிறாங்க. ஆனால் அதாவது குஷி நகருக்கும் கோரக்பூருக்கும் உத்தரப்பிரதேச 2 ஏர்போர்ட் எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு கேட்டால் 51 கிலோமீட்டர். அந்த நெருக்கடியை தாண்டி இதை சாதித்திருக்கிறோம். இவ்வளவு விடுங்க சார், ரயில்வே ஸ்டேஷன் கட்டணும்னு நிதி கேட்டோம்னா உங்க நிதியில கட்டிக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. கிளாம்பாக்கத்தில் தமிழ்நாடு அரசினுடைய நிதியில் ரயில்வே நிலையம் கட்டப்பட்டு இருக்குது. உலகத்தில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயாவது எந்த இடத்துலயாவது இந்த கொடுமை நடந்திருக்குமா? 100 நாள் வேலை திட்டத்துக்கு நிதி கிடையாது, கல்வி நிதி கிடையாது, மெட்ரோவுக்கு நிதி கிடையாது, ஈரப்பதத்தை உயர்த்தி கேட்டினா அதுவும் கிடையாது, எதுவுமே இல்லை. எல்லா வகையான நெருக்கடியை மீறி, ஒன்றிய மோடி அரசினுடைய காழ்ப்புணர்ச்சியை மீறி தமிழ்நாடு இவ்வளவு பெரிய சாதனைகளை செய்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ஆட்சியினுடைய 4 ஆண்டு கால சாதனை. இந்த சாதனை தொடர்வதற்கு 2024 மக்கள் ஆதரவு அளிப்பார்கள். எப்படி ஆதரவு அளித்தார்களோ அதே போல 26லும் ஆதரவு அளிப்பார்கள்.
26லேயும்
ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தமிழ்நாட்டில் அவர்கள் சந்தித்த ஒரு தேர்தலை கூட அதிமுக வென்றதில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய தலைவர் தலைமையில் சந்தித்த ஒரு தேர்தலில் கூட தோற்றதில்லை. அந்த வரலாறு மீண்டும் தொடரும். இவங்க பீகார் காத்துன்னு பிரதமர் சொல்றார். ஒரு வரியில முடிக்கிறேன். பீகார் காத்து தமிழ்நாட்டில் வீசாது. ஏன் அப்படின்னா அவர் ஒரு விஷயத்தை கவனிக்க மறந்துட்டார். அதை கண்ணை கசக்கிட்டு பார்த்தாருன்னா தெரியும், வீசியது காற்று அல்ல. அங்க ஓட்டு போட்டுட்டு அலையலையாக கூலி கிடைக்காத தொழிலாளர்கள் தமிழ்நாட்டை நோக்கி வந்ததுதான் அவருக்கு அலையாக காற்றாக தெரிந்திருக்கிறது. ஏன்னா பீகாரில் அவங்க 2019 30, 27, 40 என்று மாறி மாறி ஜெயிச்சுட்டு வராங்க. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன நிலைமை தெரியுமா? 2014 NDA 2 ஜெயிச்சாங்க. 2019 அது 1 ஆனிச்சு, இன்னைக்கு அது 0 ஆயிடுச்சு. பீகாரினுடைய கிராஃப் வேற, தமிழ்நாட்டினுடைய கிராஃப் வேற. தமிழ்நாட்டில் bjp மட்டும் கிடையாது, பிஜேபியோடு
21 சட்டமன்ற தேர்தல் விட்டீங்க. 21 சட்டமன்ற தேர்தலில் 4 பேர் விட்டுட்டீங்க.
அது இப்போ திருப்பி 0 பண்ணிடுறோம், 26ல் 0 பண்ணிடுவோம்.
சரிப்பா.
அது நடக்கும். தமிழ்நாட்டில் bjp மட்டுமல்ல, பிஜேபியோடு சேர்பவர்களும் 0 ஆவார்கள் என்பதுதான் தமிழ்நாட்டின் வரலாறு. அந்த வரலாறு தொடரும்.
நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம்.